ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பீப் தொக்கு அல்டிமேட் டேஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு பீஃப் எடுத்துக்கிறோம். நீங்கள் பீஃபை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சின்ன சைஸில் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்ல ஒரு வேக்காடு, அதோடைய எசன்ஸ் நமக்கு நல்லா கிடைக்கும். நிறைய பேர் பீஸ் அந்த சிக்கன் சைஸ் அளவுக்கு நீங்கள் பீஃப் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியான வேக்காடும் கிடைக்காது, அது நல்லா வெந்து கிடைக்கிற அந்த எசன்ஸ் டேஸ்ட்டும் உங்களுக்கு சரியாக கிடைக்காது. அதனால் பிரியாணியும் சரி கிரேவியும் சரி எந்த அளவில் நீங்கள் பீஃபை சின்ன சைஸில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல அல்டிமேட் டேஸ்ட்டு கிடைக்கும். எப்பவும் போல் முன்னாடி நம்ம கறியை எடுத்து நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா 3 வாட்டி 4 வாட்டி 5 வாட்டி கூட அலசுங்க. சில பேர் அந்த அலச அலச தண்ணி கொஞ்சம் சிகப்பு கலரில் இருக்கும், அது போகிற வரைக்கும் அலசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் 50 வாட்டி அலசினா கூட உங்களுக்கு அந்த நேச்சர் கலர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். 4 முறை இல்லை 5 முறை அலசுங்க. நீங்கள் அதுக்கு அதிகமாக அலசுனீங்கன்னா அந்த அலசும் போது அதில் உள்ள எசன்ஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் மினுமினுப்பாக இருக்கும். அது போக போக உங்களுக்கு டேஸ்ட்டு குறைஞ்சிரும். கண்டிப்பாக நல்ல மஞ்சத்தூள் சேர்த்து 4 முறை 5 முறை அலசுங்க. இப்போது நம்ம அது ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து அந்த கறிக்கு தண்ணி வந்து கறியும் தண்ணியும் சமமாக இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக நம்மளுக்கு வேகவும் டைம் ஆகும். உங்களுக்கு அதிக தண்ணி வச்சு நீங்கள் ஒரு கிரேவி செய்கிறீங்க, தொக்கு செய்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடும், அதை கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் தான் பாதி டேஸ்ட்டு, சத்து, எசன்ஸு எல்லாமே இருக்குது. அதனால் அந்த கறி அளவுக்கு தண்ணி வச்சு நீங்கள் வேக வைங்க. கூட பட்டைக்கிராம் ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான உப்பு, அதாவது நான் எப்பவும் சொல்கிறது தான், 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 40 கிராம் உப்பு, அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து தனியாக அவிச்சிக்கணும். அதாவது நீங்கள் வேக வைக்கும் போது சரியான உப்பு போட்டு வேக வச்சாதான் அந்த பீஃபை சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். பீஃபும் சரி, மட்டனும் சரி, ஆட்டுக்கறியும் சரி, நீங்கள் சின்ன சின்ன இளம் ஆடாக இருந்தாலும் சரி, பெரிய ஆடாக இருந்தாலும் சரி, இந்த மாரி பீஃப் இருந்தாலும் சரி, நல்லா வேக வச்சு 75% அளவுக்கு வெந்துட்டா பிறகு நீங்கள் அடுத்து என்ன வேணால் செய்யுங்க. வேக வைக்காமல் செய்யாதீங்க. ஏன்னா நமக்கு அந்த செய்யும் போது குழம்பு நேராக நம்ம கொதிக்க விடலாம் அப்படின்னு செய்யும் போது வேகாமல் போயிடுச்சு, சாப்பிட முடியாமல் கொஞ்சம் மறுத்த மாதிரி மெல்ல முடியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் நாம் செஞ்ச அந்த சமையலே வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா பஞ்சு மாரி வந்தால் கூட சாப்பிட்டுடுவாங்க. ஆனால் வேகலைன்னா நமக்கு குறை சொல்லுவாங்க. இந்த பீஃபும் மட்டனும் பொறுத்த வரைக்கும் வேகணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம எல்லாம் வெங்காயம் தக்காளி வதக்கி இஞ்சி பூண்டு சாந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக போட்டாலே சாப்பிட்ருவாங்க. அதோட வேக்காடு ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த இந்த வேகிற இதை மட்டும் உங்களுக்கு தொடர்ந்து காமிச்சிட்டே இருக்கேன். இன்னொன்று, இந்த ரெண்டுமே வேகும் போது ஒரு மாதிரி நுர மாதிரி தண்ணி பொங்கி வரும். அதை கண்டிப்பாக கீழே வழிய விட்டுறாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு அது வெந்த உடனே அந்த எசன்ஸு மேலே வந்து கீழே ஊற்றுச்சுன்னா நமக்கு அதில் இருக்கிற கொஞ்சம் டேஸ்ட்டு போயிடும். நீங்கள் அந்த பொங்கி கீழே ஊற்றும் போது பாருங்களேன், அதில் நிறைய மினுமினுப்பான அந்த கொழுப்பு எசன்ஸு, அதோடைய டேஸ்ட்டு எல்லாமே அந்த தண்ணியில் இருக்கும். நீங்கள் தட்டை லேசாக திறந்த மாதிரி வச்சு வேக வைங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான், உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் வளர்ந்து ஒரு மாஸ்டர், நிறைய பார்க்குறவங்க, புதுசாக செய்ய போகிறவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் ஒரு நான் சொல்கிறது ஒரு உபயோகமான வீடியோ, ஒரு வார்த்தைகளாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த பீஃப் தொக்கு வந்து தால்ச்சா அது நெய் சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபங்க்ஷனில் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு முந்திரி கசகசா சேர்த்து ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி வைக்கிற இடத்துல நீங்கள் தேங்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டி கிடைக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து தொக்கு மாதிரி எனக்கு அப்படியே கொடுங்க, அப்படியே கரண்டி அள்ளி வச்சு அப்படியே தொக்கு மாதிரி இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால் இங்கே நான் முந்திரி கசகசா சேர்த்துருக்கிறேன். இதுவும் நல்ல கொழுகொழுப்பு தன்மை கொடுக்கும். நமக்கு கிரேவிக்கு டேஸ்ட்டே இந்த முந்திரி கசகசா தான். எப்பவும் போல் ஒரு வட்டை வச்சாச்சு, அதற்கு தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. உங்களுக்கு அளவு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். மீதி மில்ல கொஞ்சம் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை இங்கே கொஞ்சம் சேர்த்து, இங்கேயும் கொஞ்சம் கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்த்துட்டு எப்பவும் போல் வெங்காயம் சேர்த்து நம்ம பொன்னிறமாக வதங்குறோம். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நான் எப்பவும் சொல்கிற ஒரே வார்த்தை, நீங்கள் செய்கிற சமையலுக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் செய்யும் போது பக்கத்துலேயே இருந்து ஒன்று ஒன்றா பார்த்து செய்யுங்க. அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை கிராம்பு போட்டு வெங்காயத்தை போட்டு நான் போய் இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன், தக்காளி வெட்ட போகிறேன், அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு மாற்றி ஒரு வேலை செஞ்சாலே உங்களுக்கு அதில் ஏதோ ஒரு சின்ன குறை வரும். எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நின்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எந்த சமையல் செஞ்சாலுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக செய்வீங்க. அந்த வெங்காயம் பாதி வதங்கின உடனே புதினா மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். பூண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பூண்டை வந்து தோலை உரிக்கவே தேவையில்ல, அரைச்சி அப்படியே சேர்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டும் கம்மியாகும். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது எனக்கு தெரிஞ்சு வயிற்று வலி பிரச்சனை, சின்ன பசங்க சாப்பிடும் போது அந்த வயிற்று வலி வர்றது, இந்த உபாசமாக இருக்குது, சீக்கிரம் செரிமானமாக மாட்டேங்குது, அப்படியே ஒரு திம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இந்த பூண்டு தோலுனாலும் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கிலோ பூண்டுனா ஒரு 3/4 கிலோ அளவுக்காச்சும் உரிங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே பூண்டு இஞ்சி சாந்து சேர்த்து நல்லா வதக்குறோம். அது கூட தேவையான உப்பு, நமக்கு எலுமிச்சை பழ சாறு, தயிர். நான் பிரியாணி வீடியோலும் சரி இங்கேயும் சரி எங்குமே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அடியில் அடி பிடிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கருப்பாக. இந்த இடத்துல நீங்கள் தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்துனாலே உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. நல்லா வதங்கி உங்களுக்கு தனியாக வரும். இங்கே தயிர் வர லேட் ஆகிடுச்சு, அதனால் நான் உடனே தக்காளியை சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம வேக வச்சிருந்த பீஃப், அந்த வேக வச்சிருந்த கறியை இது கூட சேர்த்து நம்ம கிளறணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, நான் அந்த தண்ணி சொன்னேன் இல்லையா, கறி வேகும் போது கறிக்கு ஈக்குவலாக தண்ணி இருக்கணும்னு சொல்லி, நமக்கு வெந்து நமக்கு அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்குது, ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போது இங்கே காட்டுற மசாலா இதோட அளவெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். கண்டிப்பாக கறி மசாலா சேர்த்துக்குங்க. இந்த பீஃபோ மட்டனோ நீங்கள் வறுக்கும் போது, இந்த சுக்கா செய்யும் போது, கிரேவி செய்யும் போது கறி மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கொஞ்சம் காரமும் நல்லா அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம எப்பவும் சொல்கிற மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் நீங்கள் எப்பவும் போல் சேர்த்துக்க வேண்டியது. எல்லா அளவும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இது ஈஸியான செய்முறை. ரொம்ப கிரிட்டிக்கலாக நம்ம வந்து அப்படியே பார்த்து பார்த்து செய்யணும்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி செய்முறை செஞ்சாலே சூப்பராக இருக்கும். ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நமக்கு அந்த தூள் சேர்க்கும்போது அந்த தொக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம் 65க்கு. ஏன்னா அந்த மசாலா பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் நம்மளுக்கு அந்த அரைச்ச குழம்புத்தூள் கொடுக்கும். அந்த கறியில் சாந்து ஒட்டினே இருக்கிற மாதிரி கொழுகொழுப்பாக இருக்கும், கொஞ்சம் நல்ல காரம் இருக்கும், நல்ல வாசனை இருக்கும். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் காரத்தை தூக்கி கொடுக்கும். சரிங்களா? இப்போது நான் தயிர் சொன்னேன்ல, தயிர் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ என்னால் சேர்க்க முடியல, கடைசியாக சேர்த்துக்கிட்ட. கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்குங்க. கறி நல்லா ஜூஸியாக நல்லா பஃபியாக வேகிறதுக்கு தயிர் இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். கடைசியாக நான் அரைச்சி வச்சுருந்த அந்த கசகசா முந்திரியை நான் அதை அரைச்சி இப்போது சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக இப்போது நமக்கு நம்ம பீஃப் தொக்கு ரெடி. அந்த நமக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குல்ல, அது ஆறின உடனே இன்னும் நமக்கு சாந்தாகி நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த கசகசா இருக்குல்ல, இதை எப்பவுமே நீங்கள் எங்கே சேர்க்கணாலும் முன்னாடி போன உடனே ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினா தான் நமக்கு அது மஞ்சி நமக்கு கொழ கொழப்பாக கிடைக்கும், திரி திரியாக இருக்கக்கூடாது. எலுமிச்சை சாறும் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் சேர்த்துக்கிட்டேன். அந்த நமக்கு ஒரு சமையல் அந்த அது முக்கியமாக நான்வெஜ்ஜில் அந்த உப்பு, காரம், புளிப்பு இந்த மூணும் கலந்து தான் நம்மளோட நாக்கில் அந்த சுவையை அதிகமாக கொடுக்கும். கண்டிப்பாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்குங்க, தயிர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த புளிப்பு, அந்த கறி நல்லா ஜூஸியாக வேகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு நன்றி.